இந்த கோயில் பக்கம் திரும்பி கூட பார்த்தது இல்லை சாமி.
இந்த பாடம் எல்லாரும் யார் ஒருத்தர் நல்லா பண்ணுறாங்களோ அவங்க எந்த கோவிலுக்கும் போக மாட்டாங்க.
ம். எந்த கோயிலுக்கும் போகிறதில்ல சாமி.
ஏன்னா கோயிலுக்கு போக மனம் ஈடு கொடுக்காது.
ஆமாம், ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவேன் சாமி நான்.
எந்த சர்ச்சைக்கும் போக மாட்டாங்க, எந்த மசூதிக்கும் போக மாட்டாங்க. ஏன்னா இந்த உண்மை தெரியாத வரைக்கும் இந்த கோயிலில் கடவுள் இருக்குது, அந்த சர்ச்சில் கடவுள் இருக்குது, அந்த மசூதியில் கடவுள் இருக்குதுன்னு சுற்றுவான். உண்மை தெரிஞ்சு போச்சுன்னா, எனக்குள்ளே தான்டா கடவுள் இருக்குதுன்னு தெரிஞ்சு போச்சுன்னா அவன் எந்த கோயில் குளத்துக்கும் போக மாட்டான். அவன் தனக்குள்ளவே தன்னை தேட ஆரம்பிப்பான். நான் யாருன்னு தெரியாத கடவுள் யாருன்னுமா தெரியும். ஒரே ஒரு நிமிஷம் கண்ணை மூடிக்கின்னு படுத்துக்கணும் யோசனை பண்ணி பாருங்க, என்னையே எனக்கு தெரியல. இங்கே இங்கே உட்காந்துன்னு இப்போ நீ பேசினுக்கிற, நீ கண்ணை மூடு, கண்ணை மூடிக்கணும் உன் பசங்க முகத்தை நினை, உன் பசங்க முகமெல்லாம் தெரியும். ஆனால் பிறந்ததுலேருந்து உன் முகத்தை எத்தனை ஆயிரம் வாட்டி பார்த்துருப்ப, கண்ணை மூடிக்கணும் உன் முகம் தெரிந்தா பாரு. எவன் ஒருத்தனுக்கு தான் முகம் தெரியுதோ அவன் தன்னை அறியிறான்னு அர்த்தம்.